பொதுமக்களுக்கும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் பல வருடங்களாக இலவச சேவை செய்து பொதுமக்கள் மனதில் நல்ல மதிப்பு பெற்ற ஒரே அமைப்பு தமிழகத்தில் மிக பிரபலமான அகில இந்திய நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படையின் மாநில தலைவரும் கலாம் காமராஜர் கக்கன் அறக்கட்டளையின் மாநில துணைத் தலைவரும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் திரு எஸ் ஆர் கே ராஜேஷ் அவர்கள் சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். இதோ உங்கள் பார்வைக்கு.
அகில இந்திய நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படை எப்போ ஆரம்பிச்சீங்க? அது செயல்பாடுகள் எப்படி போகுது?
வணக்கம் சார். எங்களது வந்து அகில இந்திய நேதாஜி இளைஞர் முன்னேற்றப்படை, அதோட நிறுவன தலைவராக நான் பணியாற்றிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த அமைப்பு உருவாக்கணும். உருவாக்கிட்டு மக்கள் பணி, மக்கள் நலம் சார்ந்த விஷயங்களை கொண்டு வந்து ச செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் சார் எங்களோட அமைப்போட கொள்கை.
சார், தமிழ்நாடு ஃபுல்லாக நிர்வாகிகளோட விஷயம் என்னன்னா நீங்கள் சொல்லித்தரீங்க?
தமிழ்நாடு முழுவதுமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இன்னைக்கு ஒரு இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் எங்களோட அமைப்பு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும். இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி கொண்டு வரணும்? இன்றைக்கி வேலை வாய்ப்பு இல்லாத ஒரே காரணத்தினால தான் இளைஞர்கள் இந்த போ போதை கலாச்சாரத்தில் போய் மூழ்கிடுறாங்க. அவங்களோட வாழ்க்கை கெட்டு போகுது. அப்போது அவங்கள நல்வழிக்கு கொண்டு வரணும்னா வேலை வாய்ப்பை வந்து நம்ம கொண்டு வந்து கொடுக்கணும். அதே மாதிரி நல்ல விஷயங்களை, நல்ல பழக்கம் பழக்க வழக்கத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும். அப்படி இன்னைக்கு நம்மளுடைய பாரம்பரியமிக்க சிலம்பம், கராத்தே, வா வாள் பயிற்சி, சுருள் பயிற்சி, இந்த மாதிரி போன்ற ஒரு தமிழரோட தமிழர்களோட கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு இளைஞர்களுக்கு நாங்கள் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தென் மாவட்டங்களில் இன்னைக்கு எல்லா மாவட்டத்திலையுமே இதை வந்து ஒரு பயிற்சி வகுப்பாக வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதனால் இளைஞர்கள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இரநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இதில் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒழுங்குமுறைப்படுத்துவதற்காகவும் இன்னைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க சார்.
சார், இப்போ வந்து இப்போ தேசிய தலைவராக நீங்கள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வச்சிருக்கீங்க. ஸோ அதுக்கு காரணம் என்ன? அவங்ககிட்ட பிடிச்ச விஷயங்கள் என்ன சார்?
சார், எங்களோட வந்து தலைவர் பார்த்தீங்கன்னா மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இன்னைக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுன்னா எல்லாரும் ஒரு சிலர் வந்து இன்னைக்கு காந்தியை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, காந்தி அகிம்சை வழியில் போராடினாரு, அதனால தான் சுதந்திரம் கிடைச்சது அப்படின்ட்டு. ஆனால் முழுக்க முழுக்க மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இல்லைன்னா இந்திய திருநாட்டிற்கு சுதந்திரம் என்பது வெறும் வெற்று கனவு மட்டும்தான். இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு பிரிட்டிஷ்காரங்க நம்மளை ஆட்சி பண்ணி அடிமை பண்ணிக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா தவறு நடந்தால் தட்டி கேளு, திருப்பி அடிக்கணும். நீ வந்து இந்த மண்ணில் பிறந்த மனுஷன், நீ போராடு, போராட்ட குணம் நம்மளுடைய பிறப்புலேயே இருக்குது அப்படின்றத கொண்டு வந்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருதியை தாருங்கள் உங்களுக்கு விடுதலை பெற்று தருகிறேன் என்று வீர முழக்கமிட்டவர் மாவீரன் நேதாஜி என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது அது மட்டும் இல்லாமல் நேதாஜி கொள்கை என்பது உலக அளவிலே அனைவரும் ஒரு போற்றக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு மாவீரன் என்றால் அது மாவீரன் நேதாஜி என்பதே உரித்தானது. இதுதான் சார் எங்களோட கொள்கை.
அகில இந்தியா நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படை வந்து ஒரு கம்யூனிட்டி பேஸ் பண்ணி இருக்குமா, இல்லை பொதுமக்களுக்கு சேவை செய்யற மாதிரி இருக்குங்களா?
எங்களுடைய நேதாஜி இளைஞர் முன்னேற்றப்படை பார்த்தீங்கன்னா எந்த சமுதாயத்துக்கும் உட்பட்டுலாம் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. அனைத்து சமூக மக்களும் நல்லா இருக்கணும், அவங்க எல்லாருமே வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், எல்லாம் சமதர்மம் சம சமத்துவம் சகோதரத்துவம் வழியில் பின்பற்றணும், ஒற்றுமையாக இருக்கணும். இங்கே பிறப்பால் எல்லாம் அனைவரும் சமம். அப்போது ஒவ்வொரு மனுஷனும் இந்த ஏற்றத்தாழ்வுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீ இந்த சமுதாயம் நான் அந்த சமுதாயம்னு பிரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல பிரச்சனை நிறைய வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தென் மாவட்டங்களில் எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு எல்லாம் மாறிக்கிட்டு வராங்க. நம்ம எல்லாமே வந்து சகோதரத்துவத்துக்கு வந்துடுறாங்க, சமதர்மத்தை கொண்டு வராங்க. ஏன்னா நாங்களும் அதை தான் கொண்டு வந்துட்டு இருக்கோம். எங்களோட கொள்கை கோட்பாடுல முதல் விஷயமே வந்து சமதர்மம், சமத்துவம், சகோதரத்துவம் தான் நாங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கோம் சார். இது வந்து எப் என்னைக்குமே சமுதாய அமைப்பாக வந்து நாங்கள் செயல்படுறது கிடையாது. அனைத்து சமுதாய மக்களுக்காக எங்களோட அமைப்பு செயல்படும். அப்படி தான் எங்கள் அமைப்பில் கிட்டத்தட்ட எல்லா சமுதாயத்தை சார்ந்த நிர்வாகிகளும் பயணிக்கிறாங்க என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ வந்து தமிழகமே எதிர்பார்க்கறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். ஸோ அந்த தேர்தலை வந்து அகில இந்தியா நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படை அரசியல் இறங்குமா, இல்லை பொதுமக்களுக்கு எப்பவுமே இருக்குமா?
கண்டிப்பாக சார், நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. எல்லாரோட ஒரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடுத்த கட்ட நகர்வு கொண்டு வரணும். தன் சார்ந்த அமைப்பாக இருக்கட்டும், அரசியல் பணியாக இருக்கட்டும், இதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நம்மளால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு எல்லாருமே பொது வாழ்க்கையில் வந்துகிட்டு இருக்காங்க, பொது விஷயங்களை பண்ணுறோம். அந்த மாதிரி தான் எங்களுடைய அகில இந்திய நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படை மக்கள் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களுக்கு எப்பவுமே உறுதுணையாக நிற்போம். எங்கே அநீதி நடந்தாலும் மக்களுக்காக முதல் குரல் நாங்கள் கொடுப்போம். அதே மாதிரி அரசியலில் இன்னைக்கு இப்படி ஒரு சூழல் நிலவிட்டு இருக்குது. இன்னைக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்கிற எந்த அரசாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நாங்கள் என்றைக்குமே ஆதரவு அளிப்போம் என்பதை இதன் வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம் சார். அடுத்த கட்ட ந நகர்வு அரசியல் நோக்கி தான் எங்களோட பயணமும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் இதன் மூலமாகவே தெரிவிச்சுக்கிறேன்.
யாருக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க?
மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம் சார். ஏன்னா இன்னைக்கு இந்த திராவிட கொள்கையில வச்சுக்கிட்டு மக்களை சுரண்டி நாசம் பண்ணிட்டு இருக்க இவங்களுக்கு ஒரு காலமும் நாங்கள் எங்களோட ஆதரவோ எங்களோட நிலைப்பாடோ கொடுக்க மாட்டோம். இந்த திமுக அரசாங்கம் அவங்களோட செயல்பாடு கொள்கை கோட்பாடுகளுக்கு என்றைக்குமே நாங்கள் தலை வணங்க மாட்டோம். ஏன்னா மக்கள் நலன் சார்ந்து இவர்கள் என்றுமே சிந்திக்கிறது கிடையாது, செயல்படுறது கிடையாது. தன்னோட குடும்ப நலன் குடும்ப அரசியலுக்காக மட்டும்தான் செயல்பட்டு இருக்காங்க. இதுக்கு முந்தைய ஆட்சியே எவ்வளோ தேவலாம். மதிப்புக்குரிய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் வந்து இந்த அளவுக்கு மக்கள் வந்து பாதிக்கப்படலை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களோட நிலைப்பாடுகள் அடுத்த கட்டமாக வந்து அரசியலில் யாருக்கு ஆதரவு தெரிவி தெரிவிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவையும் எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்கறதா இருக்கோம். அதே மாதிரி அரசியலில் வந்து இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், மக்களுக்கு சேவை செய்வதற்காக தான் எல்லாரும் அரசியலுக்கு வரோம். அதை கடைசி வரைக்கும் கொண்டு வாங்க. இன்னைக்கு புதுசாக வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், அமைப்புகளாக இருக்கட்டும், எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனால் உங்களோட கொள்கையை என்றைக்கும் மாற்றிக்காதீங்க. கடைசி வரையும் ஒரே மாதிரியான கொள்கை கோட்பாடுகளை கொண்டு இருங்க, மக்களோட இணக்கமாக இருங்க. ஏன்னா மக்களை சார்ந்து தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். மக்களுக்கு நல்லதை செய்வோம், நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய்ஹிந்த்.
சார், இப்போ நீங்க சொன்னீங்க புது கட்சிகள் நிறைய வராங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா தவெக திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் வளர்ச்சி எப்படிலாம் போகும்? சினிமா வர மாதிரி இருக்குமா?
கண்டிப்பாக சார். இப்போது தவெக பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்களுடைய கட்சி தமிழகத்தில் ஒரு அதிர்வலையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. அது எல்லாருமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவரோட கொள்கை விஷயத்தில் சில முரண்பாடுகள் இருக்குது. ஒரு சமுதாய தலைவர்களை தூக்கி வைக்கிறதும் இன்னொரு சமுதாயத்தை இழிவுபடுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கோணத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாற்றிக்கணும். ஏன்னா ஒரு கட்சின்னும் போது அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் உழைக்க உழைக்கணும், அந்த கோட்பாடை கொண்டு வரணும். அதே மாதிரி இன்னைக்கு அரசியலில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறன்னும் போது இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு அதிகமான இளைஞர்கள் வந்து இன்னைக்கு ஆதரவு அளித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை சரியான முறையில் அவங்க பயன்படுத்தி கொண்டு போகணும் என்பது எங்களுடைய கருத்து. அதே மாதிரி நீங்கள் நல்லாட்சியை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல மக்களுக்கு நல்லதை செய்யுங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களுக்காக போராடுங்க, இறங்குங்க. முதல்ல இறங்கி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மக்களையும் சந்திங்க அப்படின்றத நாங்கள் இந்த இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம் சார்.
சார், ரொம்ப நன்றி சார். உங்க பிஸியான ஷெடியூலில் நீங்கள் Success TV வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்க பயணம் வெற்றி அடைய Success TV சார்பாக வாழ்த்துகிறோம்.
நன்றி சார். ஜெய்ஹிந்த்.